வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம மூணு விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதலாவதாக, இந்த கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் சின்ன லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கவங்க இதை பிஸ்னஸாக பண்ணணும், அஃபிஷியலாக பண்ணணும், லீகலாக பண்ணணும்னா என்ன ப்ரொசீஜர், அதை டிஸ்கஸ் பண்ணலாங்க. செகண்டு, இதை யார் பிஸ்னஸாக பண்ண முடியும்னா, அஃபிஷியலாக லீகலாக பண்ண முடியும்னா யாருக்கிட்ட பிஸ்னஸ் பிளான் இருக்கோ அவங்க தான் பண்ண முடியும். ஸோ பிஸ்னஸ் பிளான்னா என்ன, அதையும் நம்ம செகண்டாக டிஸ்கஸ் பண்ணிடலாங்க. தேர்டாக, ஒரு சாதாரண ஆள் தொழிலதிபராக மாற முடியுமா? அதாவது ஒரு ஆயிரம் ரூபாய் கையில் வச்சுக்கிட்டு அவரே சொந்தமாக கெமிக்கல்ஸ் வாங்கி அவரே வீட்டில் வந்து தயாரித்து கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் தயாரித்து அவரே சேல்ஸ் பண்ணி ஒரு சாதாரண சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஒருத்தர் தொழிலதிபராக மாற முடியுமா? ஸோ இந்த மூணு விஷயங்களை நம்ம இன்றைக்கி பதிவில் டிஸ்கஸ் பண்ணலாங்க. அப்புறம் இது இது வந்து என்னோடய நிஷ் கிடையாது, இதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சொல்லும்போது இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் ரொம்ப ரிலையபிளாகவும் ப்ரொஃபஷனலாகவும் இருக்கும். பட்டு நான் சொல்கிறத ஒரு சின்ன ஐடியாவை எடுத்துக்கலாம். கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு முதல்ல உங்கள் கம்பெனி பேர் என்னென்னு சூஸ் பண்ணுங்கள். அந்த கம்பெனி நேம் அவைலபிளானு வெப்சைட்டில் செக் பண்ணுங்கள். அந்த கம்பெனி நேம் அவைலபிள்னால் யார் அதுக்கு ஓனர் அப்படின்னு டிசைட் பண்ணுங்கள். ப்ரொப்ரைட்டர், சோல் ப்ரொப்ரைட்டர்ஷிப்பா இல்லைன்னா பார்ட்னர்ஷிப்பா, இந்த கம்பெனி வந்து எப்படி பதிவு பண்ண போகிறீங்க, பப்ளிக் லிமிட்டடா ப்ரைவேட் லிமிட்டடா? ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனும் முடிவு பண்ண பிறகு M C A, ministry of corporate affairs, இங்கே போயிட்டு பதிவு பண்ணணுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஒர்க். ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன், யாரெல்லாம் வருஷத்துக்கு நாற்பது லட்சத்துக்கு மேலே பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்களோ அவங்களாம் ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுங்க. வருஷத்துக்கு நாற்பது லட்சத்துக்குள்ளே டிரான்சாக்ஷன் பண்ணால் கூட ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வைக்கிறது நல்ல விஷயங்க. இதுக்குன்னு தனியாக வெப்சைட் இருக்குது, ஜிஎஸ்டி வெப்சைட். அந்த போர்ட்டலில் போயிட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டிஜிட் யூனிக் நம்பர் கொடுப்பாங்க. ஸோ அந்த நம்பர் வந்து நம்ம எல்லா டிரான்சாக்ஷன்லேயும் பயன்படுத்தணும். மூணு மாதத்துக்கு ஒரு முறை இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் நம்மளோட ரிப்போர்ட்ஸ் நம்ம சப்மிட் பண்ணணுங்க.
M S M E, micro small and medium enterprises. இதில் பதிவு பண்ணுறது நல்ல விஷயங்க. இது வந்து உதயம் போர்ட்டலில் போயிட்டு பதிவு பண்ணணும். அதாவது அஞ்சு கோடிக்குள்ளே வருஷத்துக்கு டிரான்சாக்ஷன் இருந்தால் அவங்க வந்து மைக்ரோ, ஐம்பது கோடிக்குள்ளே டிரான்சாக்ஷன் பண்ணால் அவங்க வந்து ஸ்மால், ஐநூறு கோடிக்குள்ளே பண்ணால் அவங்க வந்து மீடியம் என்டர்பிரைசஸ். சப்போஸ் நீங்கள் இதில் பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் மூலமாக கிடைக்கக்கூடிய சப்சிடிஸ், டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இதெல்லாம் கிடைக்கும். இதில் பதிவு பண்ணிங்கன்னா மற்ற ப்ராசஸும் உங்களுக்கு பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஸோ அதனால் உதயம் போர்ட்டலில் எம்எஸ்எம்இ பதிவு பண்ணுறது நல்ல விஷயங்க. ஃபேக்ட்ரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட், அதாவது உங்கள் நிறுவனத்தில் பத்து பேருக்கு மேலே இருந்தாங்கன்னா அது ஃபேக்ட்ரியாக கன்சிடர் பண்ணுவாங்கங்க. ஸோ அந்த ஃபேக்ட்ரி நாம்ஸுக்குள்ளே அதை வந்துடும். சப்போஸ் உங்கள் நிறுவனத்தில் பத்து பேருக்குள்ளே இருந்தாங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் பேன் கார்டு, உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸே நீங்கள் வந்து பிஸ்னஸுக்கு பயன்படுத்திக்கலாங்க, எந்த தப்பும் கிடையாது. சப்போஸ் பத்து பேருக்கு மேலே போயிட்டால் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபேக்ட்ரியாக அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். எங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா the Directorate of Industrial Safety and Health இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஃபேக்ட்ரியாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர் இருக்குது. முதல்ல எந்த இடத்துல நீங்கள் ஃபேக்ட்ரி கட்ட போகிறீங்களோ அந்த இடம் வந்து பர்மிட்டட் இடமா இருக்கணும். அதாவது அந்த ரெசிடென்ஷியல் ஏரியா இல்லை ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக இருந்தால் நல்ல விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் நீங்கள் சூஸ் பண்ணணும். அந்த ஃபேக்ட்ரிக்கான இடம் வந்து நீங்கள் சொந்தமாக வச்சுருக்கீங்களா இல்லை ரெண்ட்டுக்கு லீஸுக்கு எடுத்திருக்கீங்களா அந்த அக்ரிமெண்ட் இருக்கணும். ப்ளஸ் அந்த லே அவுட் இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே என்ன மிஷினரிஸ் எக்யூப்மெண்ட்ஸ் நீங்கள் யூஸ் படுத்த போகிறீங்க அந்த டீட்டெயில்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். என்ன ப்ராசஸ் அதையும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். அங்கே எவ்வளோ ஸ்டாஃப் ஒர்க் பண்ண போகிறாங்க, அவங்க என்ன ஒர்க் பண்ண போகிறாங்க அதையும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். அதுக்குள்ளே இருக்கிற சேஃப்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நீங்கள் அதில் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இவ்வளவு இருந்ததுன்னா நீங்கள் ஃபேக்ட்ரியாக அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி லைசன்ஸ் வாங்கிடலாங்க. அடுத்து ட்ரேட் லைசன்ஸ் வாங்கணுங்க. அதாவது நீங்கள் வர்த்தகம் பண்ணுறதுக்கு, வணிகம் பண்ணுறதுக்கு அனுமதி வாங்கணும். எங்கே வாங்கணும்னா நீங்கள் இருக்கிற சிட்டியோட கார்பரேஷன், சிட்டி கார்பரேஷனில் வாங்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இருக்கிற லோக்கல் பஞ்சாயத்தில் நீங்கள் அனுமதி வாங்கணுங்க. இந்த அனுமதி வந்து நீங்கள் வருஷத்துக்கு ஒரு டைம் ரினியூ பண்ணுற மாதிரி இருக்கும்.
அடுத்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, இவங்கக்கிட்ட நீங்கள் அனுமதி வாங்கணுங்க. கெமிக்கல் பேஸ்டு ப்ராசஸ் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. பட் வந்து செக் பண்ணுவாங்க, நீங்கள் என்ன ப்ராசஸ் பண்ணுறீங்க, என்ன மெட்டீரியல் யூஸ் படுத்துகிறீங்க, எஃப்ளூயன்ஸை எப்படி நீங்கள் ட்ரீட் பண்ண போகிறீங்க, உங்கள் ஃபேக்ட்ரியில் ஜென்ரேட் ஆகிற வேஸ்ட்டை எப்படி டிஸ்போஸ் பண்ண போகிறீங்க, உங்களால் ஏர் பொல்யூஷனுக்கு வாய்ப்பு இருக்கா, சாயில் பொல்யூஷனுக்கு வாய்ப்பு இருக்கா, ஸோ எல்லாமே அவங்க வந்து அனலைஸ் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேவாக இருந்தால் உங்களுக்கு கிளியரன்ஸ் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில டிபார்ட்மெண்ட்லேயும் நீங்கள் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியிருக்கும். அதாவது நீங்கள் பயன்படுத்துகிற ப்ராசஸில் நீங்கள் பயன்படுத்துகிற மெட்டீரியல்ஸ் ஏதாவது அசார்டஸ் மெட்டீரியல்ஸாக இருந்தால், இல்லைனா வந்து எக்ஸ்ப்ளோசிவாக இருந்தால், இல்லைனா ஃப்ளேமபிளாக இருந்தால், இல்லை நார்கோட்டிக்ஸாக இருந்தால் கன்சர்ன்டு டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் அனுமதி வாங்க வேண்டியிருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு extra procedure. Product testing and certification, அதாவது நம்ம தயாரித்த ப்ராடக்ட் மார்க்கெட்டுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி நாம் அதை டெஸ்டிங்க்கு அனுப்பி டெஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கணுங்க. அதாவது ப்ரைவேட் லேபில் கூட கொடுக்கலாம், பட் ஆத்தரைஸ்டு லேபில் கொடுக்கணும். இதுக்குன்னு ஐஎஸ்ஓ வாங்கின லேப்லாம் கூட இருக்குது. சில ப்ராடக்ட்டுக்கு பிஸ் சர்டிஃபிகேட் கூட கொடுப்பாங்க. பட் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நம்ம ப்ராடக்டை செக் பண்ணி பார்ப்பாங்க. நம்ம ப்ராடக்ட் வந்து இண்டஸ்ட்ரியல் ஸ்டாண்டர்டில் இருக்கா, மார்க்கெட்டிங் ஸ்டாண்டர்டில் இருக்கா, கவர்மெண்ட் ஒரு நார்ம்ஸ் வச்சுருப்பாங்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும், அந்த நார்ம்ஸ் எல்லாம் இது ஃபுல்ஃபில் பண்ணுதா, இதை பயன்படுத்துகிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்குமா, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு வராமல் இருக்குமா, ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்து அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஒரு ப்ராடக்டோட ஸ்டெபிலிட்டி, ஷெல்ஃப் லைஃப் இதையும் அவங்க செக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பேக்கிங் மெட்டீரியல் நம்ம எதில் பேக் பண்ணியிருக்கிறோமோ அது சூட்டபிளான மெட்டீரியலாக, நம்ம பயன்படுத்தியிருக்க கெமிக்கலுக்கு அந்த பேக்கிங் மெட்டீரியல் ஓகேவா, லீக் ப்ரூஃபாக இருக்கா, ஸோ கம்ப்ளீட்டாக செக் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. அந்த டெஸ்ட் சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியங்க. பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்குன்னு கிடையாது. ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போனால் கூட அவங்க நம்மளை வந்து டெஸ்ட் சர்டிஃபிகேட் இருக்கான்னு கேட்பாங்க. லேபிள் அண்ட் பேக்கேஜிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், நீங்கள் அஃபிஷியலாக ப்ராடக்டை செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ப்ராடக்டில் கம்பல்சரியாக லேபிள் ஒட்டியிருக்கணுங்க. அந்த லேபிளில் இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கணுங்க. மேனுஃபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட், அதனோட அளவு, அதனோட விலை, யூசேஜ் இன்ஸ்ட்ரக்ஷன், அப்புறம் அதில் என்ன கெமிக்கல்ஸ் நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க, இன்க்ரீடியன்ஸ், இது எல்லாமே நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கணுங்க. இது வந்து Metrology Packaging Commodities two thousand eleven அப்படிங்கிற சட்டத்தின் கீழ் வருதுங்க.
இன்சூரன்ஸ் உங்கள் லேண்டுக்கோ இல்லை ப்ராப்பர்ட்டிக்கோ இல்லைன்னா மிஷினரிஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸுக்கோ இல்லை வெஹிக்கிள்ஸுக்கோ நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாங்க. இது கம்பல்சரி கிடையாது, இருந்தாலும் அஃபிஷியலாக பிஸ்னஸாக பண்ணும்போது இன்சூரன்ஸ் எடுக்கிறது புத்திசாலித்தனம். ஒரு இன்சூரன்ஸ் மட்டும் கம்பல்சரிங்க, அதாவது இஎஸ்ஐ, எம்ப்ளாயீஸ் ஸ்டேட் இன்சூரன்ஸ், இது மட்டும் கம்பல்சரியாக நீங்கள் பண்ணணும். ஸோ அஃபிஷியலாக லீகலாக பிஸ்னஸ் பண்ணணுன்னா இவ்வளோ இடத்துல அனுமதி வாங்கணுங்க. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இது வந்து ரொம்ப ஒரு பெரிய ப்ரொசீஜராக இருக்குமா, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இது பெரிய ப்ராப்ளமாக இருக்காதுங்க. இப்போ எல்லாத்துக்குமே வந்து ஏஜென்சிஸ் வந்துட்டாங்க. நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் போதும், உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்தா போதும், உங்கள் பேன் கார்டு, ஆதார் கார்டு வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு அனுப்பினா போதும், அவங்களே எல்லாத்தையும் முடித்து கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு இது வந்து எப்படி நம்ம வீட்டில் ப்ளம்பர் கூப்பிட்டு ஒர்க் பண்ணுறோமோ, ஒர்க் பண்ண வைக்கிறோமோ, இல்லை ஏசி மெக்கானிக்கை கூப்பிட்டு ஒர்க் பண்ண வைக்கிறோமோ, அந்த மாதிரி தான் இதுவும் ஒரு ஒர்க்கு தான் இது. இந்த ஒர்க்கு வந்து அவங்க ப்ரொஃபஷ்னலாக கரெக்டாக எந்த அளவுக்கு குயிக்காக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குயிக்காக பண்ணி கொடுத்துருவாங்க. எக்ஸ்பென்ஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் எஸ், அவங்க சர்வீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. பட்டு நீங்கள் இதை தனியாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை விட அதிகமாக எக்ஸ்பென்ஸ் ஆகும், அதை விட அதிகமாக டிலே ஆகும். ஸோ இது வந்து இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்கேங்கிறது ப்ராப்ளம் கிடையாது. உண்மையான ப்ராப்ளம் எங்கே இருக்குன்னா பிஸ்னஸ் பிளான் தான். யார் இதை அஃபிஷியலாக பண்ண முடியும், இந்த பிஸ்னஸை வந்து லீகலாக பண்ண முடியும் அப்படின்னா யார்கிட்ட பிஸ்னஸ் பிளான் இருக்கோ அவங்க தான் இந்த ஒர்க்கை, இந்த பிஸ்னஸை அஃபிஷியலாக லீகலாக பண்ண முடியுங்க. இப்போ நம்ம பிஸ்னஸ் பிளான்னா என்னென்னு பார்க்கலாம்.
பிஸ்னஸ் பிளான் அப்படிங்கிறது உங்கள் பிஸ்னஸில் உங்களுக்கு லாபம் வருமா இல்லை நஷ்டம் வருமா அப்படின்னு முன்னாடியே பிளான் பண்ணக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டுங்க. இது ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட், பிஸ்னஸ் பிளான். நம்ம பிஸ்னஸை பற்றி நம்ம பண்ணக்கூடிய பிளான். அதாவது உங்கள் பிஸ்னஸோட கோல் என்ன, விஷன் என்ன, மிஷன் என்ன. தமிழில் சொல்லணுன்னா இலக்கு என்ன, உங்கள் பிஸ்னஸோட இலக்கு என்ன, அதை எப்படி அடைய போகிறீங்க, இதுதாங்க டாக்குமெண்ட்டாக பிஸ்னஸ் பிளானுக்குள்ளே வரணும். அதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது நீங்கள் பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, எப்படி நடத்த போகிறீங்க, எப்படி டெவலப் பண்ண போகிறீங்க, இது மூணுமே அந்த பிஸ்னஸ் பிளானுக்குள்ளே வரணுங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா முதல்ல வந்து மார்க்கெட்டிங் ரிசர்ச் பண்ணணும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களோ, என்ன ப்ராடக்ட் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களோ அந்த ப்ராடக்ட்டுக்கு மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்கா, அடுத்த ஒரு வருஷம் பொறுத்து அந்த டிமாண்ட் அதிகமாகுமா, அடுத்த அஞ்சு வருஷம் பொறுத்து அந்த டிமாண்ட் எப்படி இருக்கும், அந்த ப்ராடக்ட்டுக்கு எவ்வளவு காம்படிஷன்ஸ் இருக்குது, ஸோ நம்மளுக்கு எவ்வளவு அதில் ஸ்கோப் இருக்குது, ஸோ அதை நீங்கள் முதல்ல கண்டுபிடிச்சி பார்க்கணும். இதை வந்து மார்க்கெட்டிங் ரிசர்ச்.
அதுக்கப்புறம் ஃபைனான்ஷியலாக பிளான் பண்ணணும். கேபிட்டல் எவ்வளோ செலவாகும்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். அதாவது எல்லாமே நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அந்த இடம் வந்து ஓனா இல்லை நீங்கள் ரெண்ட்டுக்கு எடுக்க போகிறீங்களா, எவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது machineries, equipments, raw materials, office, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செலவு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கணும். இது இல்லாமல் அஃபிஷியலாக பண்ணும்போது பல இடத்துல நீங்கள் வந்து அனுமதி வாங்க வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கான எக்ஸ்பென்ஸும் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அந்த எக்ஸ்பென்ஸ் கால்குலேட் பண்ணும்போது சில மறைமுக எக்ஸ்பென்ஸ் இருக்கும். அதாவது ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு லைசன்ஸ் வாங்குறதுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்க ஃபீஸ் வந்து அறநூறுபான்னு இருக்கும். ஆனால் அறநூறுபா வச்சு நீங்கள் அந்த லைசன்ஸ் வாங்க முடியாது. ஸோ மறைமுக எக்ஸ்பென்ஸ் நிறையா இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பிஸ்னஸ் பிளானுக்குள்ளே கொண்டு வரணும். இந்த பேங்க்குக்கு சப்மிட் பண் லோன் வாங்க சப்மிட் பண்ணும்போது ஒரு பிஸ்னஸ் ப்ரொபோசல் கொடுப்போம். அது ரொம்ப அஃபிஷியலாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து பர்சனலாக நாம் நமக்கு பண்ணுற பிஸ்னஸ் பிளான். இதில் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் கரெக்டாக இருக்கணும், எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபைனான்ஷியல் பிளானிங்னு சொல்லுவாங்க. அடுத்து ப்ரொடக்ஷன் பிளானிங், அதாவது எவ்வளோ நீங்கள் தயாரிக்க போகிறீங்க, எவ்வளோ தயாரிக்கிறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, அவ்வளோ குவாலிட்டியாக தயாரிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஸ்டாஃபுங்க இருக்காங்களா, ஸ்கில்டு பர்சன் இருக்காங்களா, நாலேஜ் இருக்க பர்சன்ஸ் இருக்காங்களா, அவங்க குவாலிட்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்களா. ஸோ அந்த ப்ரொடக்ஷன் பிளானிங் நீங்கள் பண்ணணுங்க. அடுத்து வந்து மார்க்கெட்டிங் அண்டு சேல்ஸ் பிளானிங். எவ்வளவு நம்ம தயாரிக்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது. அது எவ்வளோ வேணால் நம்ம எக்ஸ்ட்ரா கூட தயாரிக்கலாம். பட் எவ்வளோ நம்மளால் மார்க்கெட்டிங் பண்ண முடியும், நம்ம அதுக்கு என்ன பிளான் கையில் வச்சுருக்கோம், marketing plan, marketing strategies, marketing funnel, எப்படி நம்ம அந்த மார்க்கெட்டிங் அச்சீவ் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து உங்கள் பிஸ்னஸ் பிளானுக்குள்ளே வரணுங்க. இதுக்கப்புறமா இந்த பிஸ்னஸ் பிளான் கம்ப்ளீட்டாக போட்டு முடித்த பிறகு கூட்டி கழித்து பார்க்கணும். டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுது, எவ்வளோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது, மந்த்லி பேசிஸில் மூணு மாதத்துக்கு ஒரு முறைன்ற மாதிரி, வருஷத்துக்கு ஒரு முறைன்ற மாதிரி, அடுத்து இது கண்டினியூ ஆச்சுன்னா அஞ்சு வருஷம் பொறுத்து எப்படி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபோர்காஸ்டிங் பண்ணி பார்க்கணும் இந்த பிஸ்னஸ் பிளானை. நீங்கள் இந்த பிஸ்னஸ் பிளான் பண்ணும்போது மூணு பேர் அதை வந்து வேலிடேட் பண்ணணும். யாருன்னா ஃபைனான்ஷியல் எக்ஸ்பர்ட் ஒருத்தர் இந்த பிஸ்னஸ் பிளானை அப்ரூவ் பண்ணணும். அதாவது அப்ரூவ் பண்ணணுன்னா என்ன அர்த்தம், ஜஸ்ட் அவர் ஓகே சொல்லணும். ஏன்னா நீங்களே எல்லாத்தையும் பண்ணிட முடியாது கால்குலேட்டர் வச்சு, பேப்பர் பென் வச்சு. அதே மாதிரி டெக்னிக்கல் பர்சன் ஒருத்தர் வந்து இதை வேலிடேட் பண்ணணும். அதுக்கப்புறம் லீகல் ஆஸ்பெக்ட்ஸுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் வந்து இதை வேலிடேட் பண்ணணும். ஸோ உங்கள் பிஸ்னஸ் பிளானை மூணு எக்ஸ்பர்ட்ஸ் வேலிடேட் பண்ணணும். இது ஒர்த்தான பிஸ்னஸ் பிளான், இது ஸ்டாண்ட் பண்ணும் மார்க்கெட்டில், இது க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேலிடேட் பண்ணணும். பிஸ்னஸ் பிளான் பண்ணும்போது நீங்கள் சயின்டிஃபிக்காகவும் ஸ்டாட்டிஸ்டிக்கலாகவும் லாஜிக்கலாகவும் பண்ணணுங்க. ரொம்ப எமோஷ்னலாக பிஸ்னஸ் பிளான் பண்ணக்கூடாது. அதில் வந்து மிஸ்டேக்ஸ் நடந்துடும். எதுவுமே அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி, மார்க்கெட் ட்ரெண்டு கூட மேட்ச் ஆகணும் உங்கள் பிஸ்னஸ் பிளான்.
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன்.